அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் காரைக்குடி பாண்டியா. இன்றைக்கி நம்ம வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா ஓதிமலை அப்படின்னு சொல்லிட்டு, இது ரொம்ப புகழ்பெற்ற கோயில். அதாவது இருக்க மலைகள்லே Murugan இருக்கிற அறுபடை வீடுகள்னு அது உட்பட இருக்கிறது பெரிய மலை Murugan கோயில் மலைன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஓதிமலை தான். கிட்டத்தட்ட 3000 அடி உயரமும் 1800 படிகளையும் கொண்டது தான் இந்த ஓதிமலை. இது பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு 60 கிலோமீட்டர் தூரத்துலையும், சத்தியமங்கலத்துலேருந்து ஒரு 25 கிலோமீட்டர் தூரத்துலேயும் தான் இருக்குது. இது பவானி சாகர்லேருந்து சிறுமுகை போகிற வழியில் இடைப்பட்ட தூரத்தில் தான் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து அனைத்து நாட்களும் இங்கே வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க. பிரதோஷம், அமாவாசை, அப்புறம் பௌர்ணமி, அப்புறம் முக்கியமான நாட்கள் மட்டும்தான். அது போக ஒரு குறிப்பிட்ட நாள் மட்டும்தான் இங்கே அலோவ் பண்ணுவாங்க. இந்த கோயிலோட சிறப்பு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து 5 தலைகளுடைய 8 கரங்கள் கொண்ட Murugan தான் இங்கே இருக்கிறாங்க. இதுக்கு என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, பிரம்மன் வந்து கைலாசம் போகும்போது விநாயகர் மட்டும்தான் வணங்கிட்டு போயிருக்கிறாரு, Murugan ஐ வணங்கலை. அதனால் Murugan வந்து பிரம்மன்கிட்ட கூப்பிட்டு பிரம்மண மந்திரத்தின் விளக்கம் கேட்டிருக்காங்க. அதாவது ஓம் என்னும் பிரம்மண மந்திரத்தின் விளக்கம் கேட்டிருக்காங்க. அதுக்கு வந்து அவர் சரியாக பதில் சொல்லாத காரணத்தினால அவரை வந்து இரும்பறையில் வந்து அவரை வந்து அடைச்சி வச்சுட்டாரு Murugan. அதை அடைச்சி வச்சுட்டு படைக்கும் தொழில் வந்து Murugan பார்த்துட்டாப்புல. அதனால தான் இந்த ஓதிமலை பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இரும்பறை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊர் பார்த்தீங்கன்னா இது மூலியமாக தான் அந்த ஊர் வந்துச்சு. ஓதிமலையில் இருக்கக்கூடிய அந்த பிரம்மனுக்கு இருக்கக்கூடிய 8 கைகள் 5 தலைகள் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே Murugan கிட்ட வந்துருச்சு. இப்போ Murugan வந்து இங்கே வந்து 8 கைகள் 5 தலைகளுடைய தான் இங்கே இருக்கிறாரு. வாங்க உள்ளே போவோம், சாமியை தரிசிப்போம், என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போக போக இதோட வரலாறுலாம் நிறையா உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வாங்க போகலாம். வீடியோ ஃபுல்லாக பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கோங்க.
ம்.
போவா.
ம்.
சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் ध्याये சர்வ விக்னோபசாந்தயே தருவாயே பெருமாளே.
இங்கே வந்து முக்கியமாக இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 10 நாட்கள்ல கப்புள்ஸ்க்கெலாம் அலௌடு கிடையாது தெரியுமா?
ம். கப்புள்ஸா?
ஆமாம்,
அதெல்லாம் சொல்லவே இல்லையே.
சொல்லணும் அதெல்லாம்.
முக்கால் மணி நேரத்தில் வந்திருக்கோம்ண்ணே.
நினைச்சேன் நீ கிளம்பவே லேட் ஆகிடுச்சுன்னு நினைச்சேன் நான்.
இந்த பையன் லேட் ஆக்கி விட்டேன்.
நீ ஃபர்ஸ்ட்டாக வந்துட்டு தான் நான் நினைச்சேன். அவனுக்கும் லேட் பண்ணிட்டானுங்க. லேட்டாக வந்தாலும் அவனுக்கு நேராக அங்கேருந்து அப்படியே ஏர்போர்ட்டுக்கு நேராக உள்ள வர சொல்லிட்டேன். ஆ ஏய் என்ன நீ
எப்போ அடுத்து ரெங்கமலையெல்லாம் எப்போ பிளான் பண்ணுவோம்? டக்கு டக்குன்னு ஒரு பிளானை போட்டு விட்ருவோம்ண்ணே.
ரங்கமலை பிளான் பண்ணு கண்டிப்பா. அடுத்தது திண்டுக்கல் அதுக்கு போகலான்னு பார்க்குறேன்.
ரெங்கமலை, அப்புறம் அது பேர் என்ன, இது இன்னொரு மலை ஒன்று இருக்குதுல்ல,
ஆ எந்த மலை?
கோடரங்கி மலையா கொண்டரங்கி மலையா?
ஆ ஆ
இங்கே செங்குத்தாக ஏறுது.
செந்தில. ஆஹா இல்லை, மார்க் 4 மார்க் தான். அதான்
இந்த மலையில் உள்ள படிகள்லாம் பாருங்களேன், கொஞ்சம் செங்குத்தாக தான் இருக்குது. இது கொஞ்சம் ஏறுறதுக்கு சற்று சிரமமாக தான் இருந்துச்சு. ஆனால் நாங்கள் நிறையா பேர் கேங்காக போனதுனால கொஞ்சம் ஈஸியாக நாங்கள் மேலே போயிட்டோம்.
உட்காந்துருவான்.
உட்காராம போய்கிட்டே இருந்தோம்னா போயிட்டே இருந்தலாம்ண்ணே.
ஆமாம்,
உட்காந்தா தான் பிடிச்சிக்குருவாப்புல.
நாங்களே இப்போ மழை வேணும்னா ஏங்க நாம் எப்படி சொல்கிறது? இப்போ நான் எங்கள் அம்மா என்ன கூப்பிட்டு நாம எப்படி
இந்த மலைக்கு பார்த்தீங்கன்னா நான் ஒரு 2 தடவை வந்துட்டு வந்துட்டு திரும்பி போயிருக்கிறேன். எங்களை மேலே அலோவ் பண்ணாமல் வந்துட்டு திரும்பி போயிருக்கிறேன். ஏன்னா இங்கே முக்கியமான நாட்கள் மட்டும்தான் விடுவாங்க. மற்ற நேரத்தில் கூட்டம் ஆள் கூட்டம் சேர்ந்தால் மட்டும்தான் மேலே விடுவாங்க. ஏன்னா ஃபுல்லாக ஃபாரஸ்ட்டு அதுங்கிறதுனால. இங்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே பண்ணாரியம்மன் கோயில் போகலாம். பண்ணாரியம்மன் கோயில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 45 கிலோமீட்டர் தான் இங்கேருந்து. பவானி சாகர் டேம் போயிட்டு அப்படியே போகலாம். இங்கே வந்தால் போனால் கொஞ்சம் திருப்தியாக இருக்கும்.
வளைந்து வளைந்து இருக்கிறது.
நல்ல ஒரு இறைவனை வந்து ஒரு 5 முகங்கள் 8 கரங்களை கொண்ட ஒரு Murugan ஐ பார்த்து ஒரு திருப்தி இருக்கும்.
எனக்கு வியரில் ஃபோட்டோவில் ஆட் பண்ணால் மட்டும்
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே மேலே திருப்பணிகள் வந்து நடந்துக்கிட்டே இருக்குது. அதனால் நம்ம கீழேருந்து எடுத்துகிட்டு வந்திருப்போம் சிமெண்ட்டு, அப்புறம் மண், ஜல்லி இதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த இடத்துல தான் கொண்டு வந்து இங்கே கொடுக்கணும். ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப செங்குத்தாக ஏற ஆரம்பிச்சிருச்சு படியெல்லாம் பார்த்தீங்கன்னா.
எப்படின்னா நான் வலையை சீருது, வாயில் உருட்டுறது, திரும்ப அப்படி இருக்குது இல்லை.
நான் வெள்ளையங்கிரி மலை ஏறி இருக்கேன். வெள்ளையங்கிரி மலை கூட ஃபஸ்ட்டு மலை பார்த்தீங்கன்னா 1500 படி தான். இது பார்த்தீங்கன்னா 1800 படி. ஆமாம், அதை விட ஒரு 300 படிகள் ஜாஸ்தி தான் சொல்லுவோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல அனுபவம். Murugan ஐ பார்க்க போகிறோம், அப்படியே போயிட்டு பார்த்துட்டு வரலாம்னு. உங்களுக்கெல்லாம் வாய்ப்பு கிடைச்சா அந்த மாதிரி கோயிலுக்கெல்லாம் தேடி வாங்க.
வா வா வா,
இது கோயம்புத்தூர்லேருந்து பக்கத்தில் தான் இருக்குது.
மேலே பார்க்காம கீழே பார்த்து நட,
கோயம்புத்தூர், ஈரோடு, திருப்பூர், மேட்டுப்பாளையம், சிறுமுகை இதெல்லாம் பார்த்திங்கன்னா பக்கத்தில் தான் இங்கே உள்ளவங்களுக்கெல்லாம்.
ஓடிடலாம்.
அது என்னன்னு தெரிலங்க, இந்த குரங்கை பார்த்தோம் அப்படின்னாவே நம்ம எங்கே போனாலும் எனக்கெல்லாம் ஒரு சந்தோஷம் ஆயிடுது. அதுக்கு ஏதாச்சும் வாங்கி கொடுக்கணும், அதோட சேட்டைகள் பார்க்குறதுக்கெலாம். ஆமாம், நல்லா இருந்துச்சு. போயிட்டு நம்ம இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ உச்சிக்கு வந்துட்டோம், மலையோட உச்சிக்கு வந்துட்டோம். இப்போ அப்படியே மேலே போயிட்டு சாமியை பார்த்துட்டு தரிசிச்சுட்டு அப்படியே இறங்கலாம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள்.
5 தலை 8 கைகள். இதோட வரலாறு தெரியுமில்ல? நீங்க போங்க, நீங்க போங்க, நீங்க.
அப்படியே அப்படியே நிறுத்து. இது இந்த மோடில் போடு,
இதில் ஸ்லோ இல்லையா?
டைம் லேப்ஸில். நானும் கோயிலில் தான் இருக்கேன். இந்த கோயில். ஆமாம்.
ஓகே, வாங்க மேலே. வீடியோ எடுத்தியா ஃபோட்டோ எடுத்தியா? Photo video. வாங்கண்ணே. பார்த்தேன் பார்த்தேன், மேலே அதை விட நல்லா இருக்கும், வாங்க.
அது என்ன தண்ணி அது?
ஆமாம்.
அப்படி பிடிச்சிக்கோங்க, அவ்வளோதான். நீங்கள் போங்க, நீங்கள் போங்க.
கோவிலில் பார்த்திங்கன்னா திருப்பணிகள் நடந்துக்கிட்டு இருக்குது. கூடிய சீக்கிரம் கும்பாபிஷேகம் பண்ண போகிறாங்க அந்த கோயிலில். அதனால் பார்த்திங்கன்னா மேலே பெயிண்டிங் வேலையெல்லாம் பண்ணியிருந்தாங்க. கீழெல்லாம் பார்த்திங்கன்னா படி கட்டலாம் எல்லாம் கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம ஓதிமலை உச்சிலேருந்து பார்க்கையில பார்த்திங்கன்னா அந்த ஊட்டி மலை, அப்புறம் சிறுமுகை, அந்த பவானி சாகர் டேமு, அந்த அதில் உள்ள தண்ணி அப்படிலாம் பார்க்கையில கொஞ்சம் நல்லா பார்க்குறதுக்கு வந்து நல்ல ஒரு கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருந்துச்சு. நல்லா மூலவரை பார்த்திங்கன்னா நம்ம வீடியோ எடுக்கலை. நம்ம எங்கே போனாலுமே மூலவரை வந்து வீடியோ எடுக்க மாட்டோம். அதே மாதிரி இங்கேயும் எடுக்கலை. அப்படியே சாமியை தரிசித்துட்டு அப்படியே கீழே இறங்க ஆரம்பிச்சிட்டோம். கீழே போயிட்டு சிறப்பான அன்னதானம் போடுறாங்க. அந்த அன்னதானத்தை சாப்பிட்டுட்டு அப்படியே அடுத்த லொக்கேஷனுக்கு போகலாம். நம்ம சேனலை அப்படியே தொடர்ந்து பாருங்கள்.
ஓகே ஓகே ஓகே.
ஒரு போதுமான தகவல் கொடுத்துருப்பேன். மற்றதெல்லாம் டிஸ்கிரிப்ஷன்லேயே மற்ற தகவல் எல்லாமே கொஞ்சம் கொடுக்குறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
இங்கிட்டு பக்கத்தில் ஈரோடு, கோயம்புத்தூர், திருப்பூர் இங்கெல்லாம் இருக்கிறவங்க அந்த கோயிலுக்கு ஒரு வாட்டியாச்சும் வந்துட்டு போங்க. ஆமாம், நல்லாயிருக்கும். Murugan வந்து பார்த்திங்கன்னா 5 தலையோடு இருக்கிறாரு, 8 கைகளோடு இருக்கிறாரு. இதுக்கு இது என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு பதிவுலேயே முன்னாடியே சொல்லியிருந்தேன். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.